தற்போதைய அண்மை செய்திகளை பார்க்கலாம். செங்கல்பட்டு சென்னை கடற்கரை செல்லக்கூடிய மின்சார ரயில் கூடுவாஞ்சேரிக்கு தாமதமாக வருவதாக பயணிகள் புகார் தெரிவித்துள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக தாமதமாவதால் கல்வி நிலையங்கள், அலுவலகங்கள் செல்வோர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் பயணிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். சரியான நேரத்திற்கு மின்சார ரயிலை இயக்க கோரி ரயில்வே அதிகாரிகளை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுவாஞ்சேரி ரயில் நிலையத்திற்கு சரியான நேரத்திற்கு ரயிலை இயக்க கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லிபிகா. வணக்கம் லிபிகா, இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க லிபிகா.
வணக்கம் ஜனனி. செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரியில் ரயில் நிலைய அதிகாரியினை முற்றுகையிட்டு பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. செங்கல்பட்டிலிருந்து கடற்கரை நோக்கி செல்லக்கூடிய புறநகர் ரயிலானது தொடர்ந்து ஒரு மாத காலமாக இயக்கப்படுவதாகவும், இந்த ரயிலானது கூடுவாஞ்சேரி ரயில் நிலையத்திற்கு வருவதற்கு குறிப்பிட்ட நேரத்தை விட ஒரு மணி நேரம் கால தாமதமாக வருவதாக பயணிகள் குற்றச்சாட்டு. இதனால் அலுவலகம், பள்ளி, கல்லூரி மற்றும் இதர பணிகளுக்கு செல்லும் பயணங்களும் பெரிதும் பாதிப்படைந்துள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்து தொடர்ந்து ரயில்வே துறையிடம் புகார் அளித்த போதும் எந்த ஒரு நடவடிக்கையும் ரயில்வே துறை அதிகாரியை எடுக்கவில்லை என கூறி கூடுவாஞ்சேரி ரயில் நிலைய அதிகாரியினை தற்போது கூடுவாஞ்சேரி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பயணிகள் மற்றும் பொதுமக்கள் வந்துட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு முற்றுகையிடக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. சரியான நேரத்தில் ரயில் இயக்க வேண்டும் என பொதுமக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை வைத்து வருகிறார்கள். ஒவ்வொரு நாளுமே இந்த ரயிலானது தாமதமாக கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தாமதமாக வருவதாக இந்த பயணிகள் குற்றச்சாட்டுகளை வைக்கிறார்கள். மின்சார புறநகர ரயில் என்பது ஒரு முக்கிய பங்காவே வைக்கிறது சென்னையை பொறுத்தவரை. சென்னையின் பல்வேறு பகுதிகளுக்கு குறைந்த கட்டணத்துல இந்த புறநகர ரயில் என்பது தற்போது அந்த பயணம் செய்யக்கூடிய ஒரு நிலை இருந்து வருகிறது. இந்த நிலையில் தினம்சரி கூடுவாஞ்சேரியில் வரக்கூடிய இந்த ரயிலானது தினம்தோறும் தாமதமாக வருவதாகவும், அதே போன்று கும்மிடிப்பூண்டி செல்லக்கூடிய ரயிலும் தாமதமாக, அதாவது குறிப்பிட்ட நேரத்தை விட ஒரு மணி நேரத்திற்கு மேல் தாமதமாக வருவதாக பயணிகள் குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். தற்போது பள்ளி கல்லூரிகள் தொடங்கியிருக்கக்கூடிய நிலையிலும் மாணவர்களும் சரியான நேரத்திற்கு செல்ல முடியாத ஒரு அவல நிலை இருந்து வருகிறது. எனவே உடனடியாக ரயில்வே துறை அதிகாரிகள் இதை சீர் செய்து சரியான நேரத்திற்கு ரயில்களை, புறநகர ரயில்களை இயக்க வேண்டும் என பயணிகள் வந்துட்டு தற்போது கோரிக்கை வைத்து வருகிறார்கள். ஜனனி.
லிபிகா, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.